சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நரகத்தின் சில கோரமான காட்சிகள் எனக்கு காண்பிக்கப்பட்டன. அதிலே முதல் முதலாக காண்பிக்கப்பட்ட காட்சி என்ன தெரியுமா? சில பேரை மலக்குமார்கள் வேதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி வேதனை செய்யப்படுகிறார்கள் என்றால், அவர்கள் மல்லாக்கு படுக்க போடப்பட்டிருக்கிறார். அதாவது அண்ணாந்து வானத்தை பார்த்த மாதிரி அப்படியே படுக்க போடப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் கட்டப்பட்டிருக்கிறார். அவர்களுடைய கால்களும் கைகளும் கட்டப்பட்டிருக்கின்றன. அவர்கள் மேல் நோக்கி பார்த்தவாறு இருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமாட்டுக்கு நேராக சில மலக்குமார்கள் தங்களுடைய கைகளிலே இருக்கின்ற பாறாங்கல்ல அப்படி தூங்கி ஓங்கி கொண்டிருக்கிறார். அவர்களுடைய முகத்துக்கு நேராக அப்படி கல்ல ரெண்டு கையாலே பிடிச்சி அப்படியே தூக்கி அடிக்கிறதுக்கு மாதிரி மலக்குமார்கள் இருக்கிறாங்க. ஆச்சரியத்தோடு நான் பார்த்தேன். கொஞ்ச நேரம் போகல, என்ன ஆச்சரியம், தன்னுடைய கரங்களில் இருக்கின்ற அந்த கைகளால் மலக்குமார்கள் என்ன செய்கிறாங்க என்றா, அந்த அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கின்ற மனிதனுடைய தலையை அப்படியே அந்த கல்லால் அடிக்கிறாங்க. அந்த தலை நொறுங்கி சுக்கு நூறாக போகிறது. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, கொஞ்சம் யோசனை செஞ்சு பாருங்க. தலையை நொறுக்க தேவையில்ல, தலையை அடிக்க பொடியாக்க தேவையில்ல. ஒரு சுத்தியல் எடுத்து ஒரு மிட்டியை எடுத்து எங்கட சினிவரல் ஓரத்தை ஓங்கி தட்டினால் உசுறு போய் வரும் என்று சொல்லுவோமே, தாங்க முடியாமல் தவிப்போம், துடிப்போம். அந்த முழு தலையும் அடிக்கப்பட்டு நொறுக்கப்படும். அடித்த அடிக்கப்பட்ட கல்லு கொஞ்ச தூரம் உருண்டு செல்கின்ற அந்த இடத்திலே அந்த மலக்குமார் போய் அந்த கல்லை எடுத்து வருவதற்குள்ளே திரும்பவும் அந்த தலை புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கும். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, உலகத்துல தான் எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைண்டா சில பேர் என்ன செய்வாங்க, தற்கொலை செஞ்சு கொள்வாங்க, தூக்குல தொங்கிடுவாங்க, அல்லது நெருப்பு பத்த வச்சுக்கிடுவாங்க, அல்லது ஆத்துல பாய்வாங்க, அல்லது பெரிய பில்டிங் கட்டிடங்கள்ல இருந்து பாஞ்சி தன்னை தற்கொலை செஞ்சு கொண்டா அவங்க நினைப்பாங்க என்னண்டா, செத்தத்தோட எல்லாம் முடிஞ்சு போயிரும், செத்து போனா எல்லாம் முடிஞ்சு போயிரும் அவங்க நினைக்கிறாங்க. ஆனா உலகத்துல ஏதோ அப்படி ஒன்றை செஞ்சு கொள்றது சுத்தமான ஹராம். அப்படி செத்தத்துக்கு பிறகு எல்லாம் முடிகிறதல்ல, மௌத்துக்கு பிறகுதான் எல்லாமே ஆரம்பிக்கும். அது தெரியாமல் அவர்கள் இங்கு செய்யறாங்க. ஆனா ஒன்று, இங்க உலகத்துல கரைச்சல், கஷ்டங்கள், கவலைகள் தாங்கலாண்டா அப்படியே செத்து போகலாம் என்று ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனா மௌத்தானதற்கு பின்னால கியாமத்துல எங்களுக்கு மௌத்து கிடையாது. சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா. மௌத்தாகி திரும்ப அங்க உயிர் கொடுத்து எழுப்பப்பட்டதற்கு பின்னால ஜெம்மா ஜெம்மத்துக்கும் அதுக்கு பிறகு யாருமே மௌத்தாக மாட்டாங்க. சொர்க்கத்தில் இருப்பவங்களும் மௌத்தாக மாட்டாங்க, நரகத்தில் இருப்பவங்களும் மௌத்தாக மாட்டாங்க. ரொம்ப பயங்கரமாக இருக்கும். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, பாருங்க, அந்த கல்லை தூக்கிட்டு வருவதற்கு முன்னால திரும்பவும் அந்த கல் தலை செப்பனிடப்படுகிறது, திரும்பவும் நொறுக்கப்படுகிறது, திரும்ப கல்லு போகிறது, திரும்ப வரும் பொழுது திரும்பவும் உருவாக்கப்படுகிறது. மாறி மாறி நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மாஹா உலா யா ஜிப்ரீல், யார் இவர்கள் ஜிப்ரீலே, ஏன் இந்த தண்டனை இவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது? சொன்னார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அல்லதீன தத்தசாக்கலு ருஊசுஹும் அனிஸ் ஸலாத்தில் மக்தூபா. யா ரசூலல்லாஹ், ஃபர்லாக்கப்பட்டு உங்களுக்கு தரப்பட்ட பரிசாக தரப்பட்ட தொழுகை இருக்கிறதே, அந்த தொழுகையை தொழாமல் யாரெல்லாம் பொடுபோக்கு செய்கிறார்களோ, அந்த தலை அவர்களுக்கு பாரமாக இருக்குமோ, அவர்கள் இப்படித்தான் வேதனை செய்யப்படுவார்கள் என்ற ஒரு காட்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காண்பிக்கிறார். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, தொழுகை ஒரு முக்கியமான ஒரு கடமை. தொழுகை ஒரு முக்கியமான ஒரு கடமை. அது அல்லாஹ்விடத்திலே முதலாவது விசாரிக்கப்பட போவதும் தொழுகையை பற்றி தான். கபரில் போனாலும் கூட கிபிலா எது என்று ஒரு கேள்வி கேட்கப்படும். உலகத்தில் அஞ்சு நேர தொழுகையை சரியாக பேணுதலாக தொழுதவர்களுக்குத்தான் அங்கு அந்த பதிலை சரியாக கொடுக்கலாம். ஐம்பது வக்தை அல்லாஹ் ஆரம்பத்திலே கடமையாக்கினான். எங்களுக்கு தெரியும், மேராஜுடைய சஃபரிலே இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் ஒன்றுக்கு ஐம்பது வக்து தொழுகை விதியாக்கப்பட்டுச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்யணும். சொன்னாங்க, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த ஐம்பது வக்து தொழுகை உங்களோட உம்மத்து தாங்க மாட்டாது, என்னமாவது செஞ்சு கெல்லி கே பேசி அல்லாஹ்விடத்துல நீங்க நேரங்களை குறைச்சி கொள்ளுங்க. நாற்பத்தஞ்சு, நாற்பது, முப்பத்தி ஐந்து, முப்பது என்று வந்து கடைசியில் ஐந்து வக்துல வந்து நின்று விட்டது. அல்லாஹ் சொல்லுகிறான், முஹம்மதே, நான் ஐம்பது வக்து தொழுகையை தான் விதியாக்கி இருந்தேன், இருந்தாலும் கூட இப்பொழுது அதை ஐந்தாக குறைத்து விட்டேன். ஆனால் ஒன்று, அந்த ஐம்பது வக்து தொழுகையை விதியாக்கின நேரம் அந்த ஐம்பது வக்து தொழுகையையும் ஒரு மனிதன் சரியாக தொழுது வந்தால் அவனுக்கு என்ன நன்மை கொடுக்க வேண்டும் என்று நான் டிசைட் பண்ணினேனோ, முடிவெடுத்தேனோ, அந்த நன்மைகளில் ஒன்றை ஏனும் நான் குறைக்கவில்லை. உங்களோட உம்மத்துக்கு சொல்லுங்க, ஆண்களுக்கும் சொல்லுங்க, பெண்களுக்கும் சொல்லுங்க, அந்த அஞ்சு நேர தொழுகையை மட்டும் சரியா தொழ சொல்லுங்க. ஐம்பது நேர தொழுகை இருந்து தொழுதிருந்தால் என்ன நன்மையோ அந்த முழு நன்மைகளையும் நான் அவர்களுக்கு தருகிறேன் என்று சொல்லுங்க. சுப்ஹானல்லாஹ். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இன்றைக்கு நான் கொஞ்சம் உள்ளத்துல கையை வச்சு சிந்திச்சு பாருங்க, அந்த அஞ்சு நேர தொழுகையை நாங்க எப்படி தொழுகிறோம், எந்த அளவு பேணுதலாக தொழுகிறோம். இன்றைக்கு கொஞ்சம் எங்களோட பக்கத்தில் இருக்கின்ற ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும், கால்கள் இல்லாம, கைகள் இல்லாம, எழுந்து நடக்க முடியாமல் எல்லா உறுப்புகள் செயலிழக்கப்பட்டு ரொம்ப பயங்கரமான ஒரு நிலைமையிலே இருக்கிறாங்க. அல்லாஹ் அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு எங்களை ஆளாக்கல்ல. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, சொல்லப்பட்ட மாதிரி ஒரு நாளைக்கு அரை மணித்தியாலத்திற்கு ஒரு தடவை தொழுது கொண்டே இருந்திருக்கவரும் ஐம்பது நேர தொழுகை விதியாக்கப்பட்டிருந்தால் அல்லாஹ் அப்படி எங்களை கஷ்டப்படுத்தல்ல. ஒரு தொழுகைக்கு பத்து நிமிஷம் எடுத்தாலும் இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ஐம்பது நிமிஷம் ஒரு மணித்தியாலத்துல அந்த தொழுகையை முடிச்சிடலாம். அந்த தொழுகையை மட்டும் நாங்க சரியாக தொழலண்டா எங்களை மாதிரி நஷ்டவாளிகள் உலகத்துல யாரும் இருக்க மாட்டான். சின்ன ஒரு ஃபத்வா ஒன்றை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். தயம்மத்துடைய பாடம் வரும். நீங்க எல்லாம் ஃபிக்ஹுடைய பாடத்தை நீங்க ரெக்கார்டிங்ல கேட்கிறீங்களோ என்னமோ தெரியாது. அது ஒவ்வொரு நாளும் நாங்க செவ்வாய்க்கிழமை பள்ளிவாசல்ல நடத்தி கொண்டிருக்கிறோம். அதுல அந்த தயம்மத்துடைய பாடத்துல வரும் தயம்மம் செய்வதற்கான காரணங்கள் இருக்கணும். சும்மா ஒரு மனுஷனுக்கு தயம்மம் மண்ணால செய்ய இயலாது.
அப்ப என்ன இருக்கணும்டா, ஒன்று தண்ணி இல்லாத கட்டமாக இருக்கணும், அல்லது தண்ணியை யூஸ் பண்ண முடியாத நோயில இருக்கணும். இந்த மாதிரி கட்டங்களுக்கு தான் தயம்மம் செய்யலாம். ஒரு ஃபத்வா ஒன்று வரும் கிதாபுகள் எப்படி என்றால், ஒரு மனிதன் உதுவெடுக்க போகிறான், உதுவெடுப்பதற்கு போதுமான தண்ணீர் அவன் கைவசம் இருக்கிறது. இந்த நேரத்தில் அவன் உதுவெடுக்க போகும் பொழுது ஒரு நாய் உயிருக்காக போராடி கொண்டிருக்கிறது, தண்ணீர் தாகத்தினால் தவித்துக் கொண்டிருக்கிறது. அதை தவிர அங்க வேற தண்ணியும் இல்லை, ஒரு பாலைவன பகுதி என்று நாங்கள் வச்சுக்கொள்வோம். இப்ப இந்த நாய்க்கு தண்ணியை கொடுத்துட்டா இவருக்கு ஒதுவெடுக்க தண்ணீர் இல்லாம போயிரும். அப்ப நாய்க்கு தண்ணீரை கொடுக்கிறதா அல்லது ஒதுவெடுத்து தொழுகிறதா, அல்லாஹுடைய கடமைக்கு முக்கியத்துவமா அல்லது இருக்கின்ற ஒரு நாயுடைய உசுரை பாதுகாக்கிறதா என்ற போராட்டத்தில் இருக்கிற ஒரு மனிதனுக்கு இஸ்லாம் சொல்லுது, பரவாயில்லப்பா, அந்த நேரத்தில் நீ என்ன செய், உனக்கிட்ட இருக்கிற தண்ணி அந்த நாய்க்கு குடிக்க கொடுத்து அந்த நாயிட உசுரை காப்பாத்திரு, அதை பாதுகாத்திரு. அப்ப தண்ணி உனக்கு போதாமல் இருந்து விட்டால் பிரச்சனை இல்லை, நீ தயம்மம் செய்து தொழுதாலும் அல்லாஹ் உன்னுடைய தொழுகையை அங்கீகரிப்பான் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அதே நிலைமையில அந்த நாய் இருந்த அந்த இடத்துல, அந்த நாய் உசுருக்காக போராடி கொண்டிருக்கின்ற அந்த இடத்துல தொழுகைக்கு தேவையான உதுவுக்கு தேவையான தண்ணீரை கூட அந்த நாய்க்கு கொடுத்துட்டு நீ தயமம் செய்து தொழு என்று சொன்ன இஸ்லாம், அந்த நேரத்தில் ஒரு முஸ்லீம் இருக்கிறாரு, ஆனால் தொழுகை இல்லாத ஒருத்தர் இருக்கிறார், அவர் தொழமாட்டார். இவர் இப்ப உசுருக்காக போராடி கொண்டிருக்கிறார். ஆஹா தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்துறாரு. இன்னும் ரெண்டு மூணு செகண்டுக்கு நிமிஷத்துக்கு தண்ணியை கொடுக்கலன்னா செத்து போயிருவாரு. உசுருக்காக போராடுறாரு. இப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது என்று பாருங்க. கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த மனுஷனுக்கு தண்ணியை கொடுக்கிறது ஹராமாகி. அந்த தொழுகையாளிக்கு இஸ்லாம் சொல்லுகிறது, தொழுகை இல்லாதவனுக்கு தண்ணியை கொடுத்துறாத, நீ தண்ணியை கொடுத்து அவன் உசுரை பாதுகாத்தால் நீ மகா பாவியாகி விடுவாய். தண்ணியை வச்சு கொண்டு நீ ஒதுவெடுக்காம தயமம் செய்த குற்றத்திற்கு ஆளாகி அந்த தொழுகையும் கபூலாகாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த இடத்துல தொழுகை இல்லாத ஒரு மனிதனை எங்கட பார்வையில இருக்கின்ற நடமாடி திரிகின்ற, நாங்கள் வீட்டுக்குள்ளே எடுப்பதற்கே அருவருக்கின்ற அந்த நாயை விட மோசமாக இஸ்லாம் அவனை சித்தரிக்கிறது என்றால், கண்ணியமான அன்பார்ந்த தாய்மார்களே, சகோதரிகளே, எங்கட வீடுகள்ல எத்தனை மாப்பிளமார் தொழுகிறாங்க, எத்தனை பிள்ளைகள் தொழுகிறாங்க, எத்தனை சகோதரர்கள் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க. சில பேரை பார்க்கிற நேரம் அல்லாஹ் பாதுகாக்கணும், அட இவரும் ஒரு முஸ்லீமா, இவரும் எங்கட மஹல்லாவை சேர்ந்தவரா என்று கேட்கின்ற அளவுக்கு மலைக்கு கூட பள்ளிவாசலுக்கு ஒதுங்காமல் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கண்ணியமான தாய்மார்கள், இதெல்லாம் எங்கட பொறுப்பு. முதலாவது நாங்க வீட்டுல டைமுக்கு தொழணும், எங்கட ஆம்பளை பிள்ளைகளை தொழுமாறு ஏவணும், நல்ல தொழுகிற பிள்ளைகளோடு அந்த கூட்டாளி பிடிக்க வைக்கணும், அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நல்ல பிள்ளைகளோட நாங்க பள்ளி வாசலுக்கு அனுப்புறது, இதெல்லாம் நாங்க நோட் பண்ணலண்டா நாங்க பெரிய நஷ்டவாளிகளாக ஆகிடுவோம். அதனால கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த பயான்ல முதலாவது நான் ஆரம்பத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்ட சப்ஜெக்ட் என்னண்டா தொழுகைதான். ஷாபானுடைய மாதத்தில் இருக்கிறோம், ரமதானுடைய மாதம் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது.
இந்த மாதத்திலிருந்து எங்களோட அமல் இபாதத்துகளை நாங்க ஆரம்பிக்கணும். அந்த ரமதானுக்கு நாங்க தயாராகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த நரகத்தில் காட்டப்பட்ட காட்சிகள் முதலாவது காட்சி அந்த தொழுகையை விடுபவனுக்கு கொடுக்கின்ற தண்டனையை தான் என்று அவர்கள் இந்த மண்ணுக்கு மேலால் வந்து சொன்னார்கள் என்றால் இந்த விஷயத்தை நாங்க கொஞ்சம் கவனத்தில் எடுக்கணும்.